அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வஜீஃபா நாம் வாழ்வதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடியது. இன்னும் நாம் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கக்கூடியது. இந்த ஒரு திக்ரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இதனுடைய சிறப்புகள்னால, இதனுடைய பலன்கள்னால நீங்கள் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் நீங்கள் இந்த திக்ரை தான் உதவிங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த தேவை ஏற்பட்டாலும் இந்த திக்ரை தான் நீங்கள் உதவிங்க. அந்த அளவு இது உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய ஒரு திக்ராக இருக்கும். இன்னும் ஒரே ஒரு திக்ரு தான், ஆனால் 4 வழிமுறைகளில் நமக்கு பயனுள்ளதாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி சுருக்கமாக பார்க்க போகிறோம். இது ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் போடப்படும் போது அவங்க ஓதிய அந்த திக்ரு தான் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இந்த திக்ரை ஓதி நம்ம எல்லோருமே பலனடைஞ்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை ஓதியும் பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த வார்த்தைகளினுடைய பொருளை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் கேட்கல அப்படிங்கிறது தான் உண்மை. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை உணர்ந்து நீங்கள் ஒரு முறை ஓதினாலும் சரி, உங்களுடைய பிரச்சனைகளை அல்லாஹ் அனைத்தையுமே நீக்கிடுவான். எப்படி நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் போடும்போது அல்லாஹ் குளிர்ச்சியாக அந்த நெருப்பை மாற்றினானோ, அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்கிடுவான், உங்களை குளிர்ச்சிப்படுத்துவான். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அவனே மிகச் சிறந்தவன். எவ்வளவு சிறந்த வார்த்தை பாருங்கள். இந்த வார்த்தையை நம்ம ஆழமாக கவனித்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நமக்கு புரியும். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில் நம்ம அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய ஈமான் நமக்கு உறுதியாகும். அல்லாஹ் மட்டும் இருந்தால் எனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு ஈமானை இது அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. இன்னும் பொறுப்பேற்கக்கூடியவங்களில் அவன்தான் சிறந்தவன்னு அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தையும் இருக்குது. இந்த வார்த்தையை சொல்லி நம்முடைய பிரச்சனைகளை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கும் போது அல்லாஹ் நமக்கு பிரச்சனைகளை நீக்காமல் விட்டுருவானா, அல்லது நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றாமல் விட்டுருவானா? இந்த ஒரு திக்ரை நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு ஈமானோட ஓதி இருந்தா, ஓதிய அடுத்த நொடியில் அல்லாஹ் அவங்களுக்கு பதில் கொடுத்துருப்பான்.
இது நபிமார்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நாமும் உறுதியான ஈமானோடு ஒரு முறை ஓதினா கூட அதற்கு நிச்சயம் அல்லாஹ் பதிலளிப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவைகளுக்குமே இந்த ஒரு திக்ரை எந்த முறையில் நம்ம ஓதலாம், எந்த எண்ணிக்கையில் நம்ம ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். குழப்பங்கள், பிரச்சனைகள், இன்னும் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா 341 முறை இந்த திக்ரை ஓதணும். அடுத்தது ரிசுக்கு அதிகமாக இருக்கணும், பரக்கத் கிடைக்கணும், கடன்கள் நிறைவேறணும் அப்படின்னா இந்த ஒரு திக்ரை 308 முறை நீங்கள் ஓதணும். இன்னும் ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு நிறைவேறணும், உங்களுடைய தேவைகள் உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னா 111 முறை நீங்கள் இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதிக்கணும். இன்னும் சோதனைகளில் நிறைய மாட்டிகிட்ருக்கோம், சொல்ல முடியாத பிரச்சனையில் இருக்கோம், எப்போதுமே கவலையில் தான் இருக்கோம், இது எல்லாமே நீங்கி மனம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா 104 முறை இதை ஓதணும். இதை நீங்கள் எதற்காக ஓதினாலும் சரி, இதனுடைய ஆரம்பத்திலையும் முடிவிலையும் 11 முறை உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத்தை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா மிகச்சிறப்பாக பலனளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒரே ஒரு திக்ரு தான் நமது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே இது கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் நம்முடைய ஈமானை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ராக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த தேவைனாலும் இந்த ஒரு திக்ரை இனிமே நினைவில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு திக்ருமே எனக்கு ஞாபகம் இல்லை, திடீர்னு எனக்கு நிறைய சோதனையாக இருக்குது, நிறைய கவலையோடு இருக்கேன், நிறைய தேவைகள் இருக்குது, ஆனால் எந்த திக்ரு ஓதுறதுன்னு தெரியலை அப்படின்னு குழப்பமாக இருக்கும்போது இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இதை நீங்கள் உள்ளுணர்ந்து இதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சு அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க. உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய தேவைகளை ஒப்படைங்க. நிச்சயமாக அந்த ரப்பு நமக்கு போதுமானவனாக இருந்து நமது தேவைகள் அனைத்தையுமே நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் தொடங்கி கொள்ளுங்கள். ஏன்னா நாளைக்கு அடுத்த நாள் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஷைத்தான் எந்த ஒரு அமலையுமே செய்யவே விட மாட்டான். அதனால் நீங்கள் இந்த அமலை நான் செய்ய போகிறேன், என்னுடைய இந்த பிரச்சனை நீங்கிறதுக்கு இது ஒரு வழியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே எந்த ஒரு அமலாக இருந்தாலும் நீங்கள் தொடங்கிக்கோங்க. அதுவும் இன்றைக்கே நீங்கள் தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்கிடுவான். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா அது நடந்துடும். இன்னும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய தேவைகள் இருந்தாலும் அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா அது நமக்கு உடனே கிடைச்சிரும். இன்னும் அல்லாஹ்விடத்தில் நம்ம எப்படி கேட்குறோம் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். நம்ம என்ன கேட்குறோம் அப்படிங்கிறது முக்கியமே கிடையாது. அல்லாஹ் நமக்கு தேவையான அனைத்தையுமே கொடுக்க தயாராக இருக்கிறான். நம்ம கேட்குற முறைகளை தான் நம்ம இன்னும் மாற்றிக்கணும், அல்லாஹுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கணும். இன்னும் அல்லாஹ் மகிழ்ச்சியாக நாம் கேட்பதை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்குறதுக்கு தயாராக இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இது அப்படிப்பட்ட திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். எனவே இன்ஷா அல்லாஹ் நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் சிறப்பாக கொடுக்கக்கூடிய இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை நமது வாழ்வில் இனி என்றென்றும் நாம் ஓதிக்கொள்ள அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.